Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு வளர்ச்சி நிலையே இல்லை, பொருளாதாரம் முன்னேற்றமே இல்லை, என்ன செய்யறதுனே புரியல, ஒரே கண் திருஷ்டியா இருக்கு, அதே போல பில்லி சூனியம் ஏவல் இது சம்பந்தமா வந்து ஏதாவது யாராவது நமக்கு பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கு, அல்லது தொழிலில் தொடர்ந்து தோல்விகள் சந்திக்கிறவங்க, வேலை தடைகள் இருக்கவங்க, வேலையே கிடைக்கல, திருமணமே அமையல, குழந்தை பாக்கியம் தடையா இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க கண்டிப்பா நான் சொல்ற ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கான தீர்வு அப்படிங்கிறத காணலாம். இந்த வழிபாட்டு முறை யாருக்காக செய்ய போறோம் அப்படின்னா காலபைரவருக்காக தான். காலபைரவர் தான் நம்மளுடைய காவல் தெய்வமா வந்து நம்ம வணங்கி கொண்டு வருகிறோம். தேய்பிறை அஷ்டமி அன்று தான் இவருக்கு சிறப்பான ஒரு நாள்னு சொல்லலாம். ஸோ எல்லா ஆலயங்கள்லையுமே சரி, காலபைரவருக்கு அபிஷேகம், ஆராதனை இந்த மாதிரி தேய்பிறை அஷ்டமி அன்று ஜே ஜேன்னு நடக்கும். சரி, இந்த தேய்பிறை அஷ்டமி நாளன்று தான் நீங்க இந்த பரிகாரத்தையுமே செய்ய போறீங்க. காலபைரவரை நினைத்து தேய்பிறை அஷ்டமி நாளைக்குன்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். மொதல் நாள் ராத்திரியே பரிகாரத்துக்கு தேவையான தீர்த்தத்தை நீங்க ரெடி பண்ணணும். சரி, இந்த தீர்த்தம் ரெடி பண்றதுக்கு உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செம்பினால் ஆன ஒரு சொம்பு. செம்பு பாத்திரம் இல்லை எங்க வீட்டில் அப்படிங்கிறவங்க பஞ்ச பாத்திரத்தை தாராளமாக வந்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம். சரி, இப்போ சுத்தமான தண்ணீர் வந்து அந்த பஞ்ச பாத்திரத்திலேயோ அல்லது செம்பு சொம்புலையோ வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீர் எடுத்துட்டு அடுத்து நீங்க அதில் மிக்ஸ் பண்ண வேண்டியது கொஞ்சமாக வந்து புனுகு சேர்க்கணும், ரெண்டே ரெண்டு வில்வ இலைகள் சேர்க்கணும், மூன்றாவது பொருளாக வந்து கொஞ்சமாக வந்து சந்தனம் சேர்க்கணும் அதில். அடுத்து கொஞ்சம் குங்குமப்பூ நான்காவது பொருளாக. இந்த நான்கு பொருள்லையும் வந்து நீங்கள் நல்லா ஒரு அந்த பஞ்சபாத்திரத்திலேயே ஒரு சின்ன ஸ்பூன் வச்சுருப்பீங்க, அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி பூஜை அறையில் அந்த தீர்த்தத்தை வச்சுட்டு மனதார வேண்டிக்கோங்க. என்ன வேண்டுறீங்க? காலபைரவரே, எங்களுடைய வீட்டின் நிலைவாசல்ல நின்று எங்களுக்கு காவல் தெய்வமாக வந்து இருந்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்றி கொடு, எந்த ஒரு பில்லி சூனியம் கண் திருஷ்டி ஏவலாகட்டும் எதுவுமே எங்களை பாதிக்க கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு வேண்டுதலை நீங்கள் முன்வைங்க. முதல்ல கண் திருஷ்டி இருக்காது. கண் திருஷ்டி இல்லைனாவே உங்கள் குடும்பம் வந்து நல்லாயிருக்கும், தொழில் வந்து நல்லாயிருக்கும். இதுதான் வந்து ஒரு வழிபாட்டு முறையே. ஸோ அடுத்து நீங்கள் ரெடி பண்ணி வைக்க வேண்டியது இன்னொரு பொருளும் அர்ச்சதை. அர்ச்சதை எப்படி ரெடி பண்ணுறது? வீட்டில் பச்சரிசி எடுத்துக்கோங்க, ஒரு சொட்டு நெய் விடுங்க, அதே போல் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதுதான் அர்ச்சதை.
ஸோ இந்த பொருட்களை தேய்பிர அஷ்டமிக்கு முத நாள் ராத்திரியே ரெடி பண்ணிக்கணும். இப்போ தேய்பிர அஷ்டமி இன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன். தேய்பிர அஷ்டமி விடியற்காலை, அதாவது சூரிய பகவான் உதயமாகறதுக்கு முன்னாடி தான் இந்த தீர்த்தத்தை நீங்கள் தெளிக்கணும். எங்கே தெளிக்கணும் அப்படின்னா நிலைவாசலுக்கு முதல்ல கொண்டு போங்க. நிலைவாசலில் போய் எப்பயும் வாசல் தெளிப்பீங்க இல்லையா, தண்ணீரில் தினமும் தெளிப்பீங்க. ஸோ அந்த தண்ணீர்லேயே இந்த தீர்த்தத்தை கொஞ்சம் கலந்து வாசல் தெளிச்சு விட்டுருங்க. அடுத்து பார்த்தோம்னா நிலைவாசல் இரண்டு பக்கங்களிலும் நீங்கள் காலபைரவரே போற்றி, பைரவா பைரவா பைரவான்னு வாயால் உச்சரிச்சுட்டு மனதார உச்சரிச்சுட்டு நிலைவாசல் இரண்டு பக்கங்களையும் அச்சதை போட வேண்டும். ஸோ இந்த மாதிரி நிலைவாசல் அச்சதை போட்டுட்டு அந்த தீர்த்தத்தை அச்சதையை வீட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. வீட்டின் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலைகளிலுமே வந்து அந்த தீர்த்தத்தை தெளிக்கணும். முக்கியமாக வந்து எப்படிப்பட்ட தீர்த்தமாக இருந்தாலும் சரி, கோமியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய விரல்களால் எடுத்து இப்படி தெளிக்கக்கூடாது, சரிங்களா? அந்த தீர்த்தத்தை மாவிலையினால தாராளமாக வந்து தெளிக்கலாம். ஸோ மாவிலை இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த இலைகளால் நீங்கள் தெளிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மாவிலை கிடைக்கலன்னா செம்பருத்தி இலைகளை உபயோக செஞ்சுக்கலாம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மூலைகளிலும் தெளித்து விடுங்க. அந்த அச்சதையை எடுத்துட்டு போய் பூஜை அறையில தீபமானதை ஏற்றி உங்களுடைய காலபைரவராக நினச்சி, எப்பயுமே பூஜை அறையில ஒரு கண்ணாடி வைக்க சொல்லியிருந்தேன், முகம் பார்க்குற கண்ணாடி. அந்த கண்ணாடி பாதம் காலபைரவரோட பாதமாக நினச்சி அந்த கண்ணாடி கீழே வந்து அந்த அச்சதையை தூவி விடுங்க. ஸோ மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக வந்து நிறைவேறிவிடும். ஸோ இதுதான் வந்து ஒரு எளிமையான பரிகாரம். எல்லாருமே வந்து செஞ்சு பார்க்கலாம். தொழிலில் தடை இருக்கிறவங்க இல்லை எப்படிப்பட்ட தடைகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தின் மூலமாக காலபைரவர் உங்களுடைய வீட்டின் நிலைவாசல்ல வந்து நின்று காவல் காத்து உங்களுக்கு தேவையானது என்ன, தேவையில்லாதது எது, அதெல்லாம் வந்து ஒதுக்குவார். நன்றி, வணக்கம்.